விடுங்க, நான் என் பொண்டாட்டிட்ட போறேன், விடுங்க. அண்ணன் பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பியா மாட்டியா? கொடுப்பேண்ணே. அண்ணன் அண்ணன்னா அப்பாக்கு சமம். மதிப்பு கொடுப்பேன்னு மதிப்பு கொடுப்பேன். அப்ப சத்தம் கட்டாம வா. ஆனா நான் என் பொண்டாட்டிக்கிட்ட போகணுமே. அண்ணனே பேசுனே, அலப்பற பண்ணாம வாண்ணே. பெரிய அண்ணன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். பெரிய அண்ணனுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதானே, எல்லாம் போச்சுனே. அமைதெல்லாம் வாண்ணே. எல்லாம் சரிதான் பாத்துக்க. ஆனா நான் இப்ப என் பொண்டாட்டிக்கிட்ட போறேன். என்ன விட போறீங்களா இல்லையா? நான் என் பொண்டாட்டிகிட்ட போறேன். விடுங்க, வழி விடுங்க. டே வண்டி எடு, என் அம்மா எடு. என்ன என் மீச எப்படின்னு இருக்கே. அலப்புற பண்ணாம வாடா. அவளுக்கு என் மீசன்னா ரொம்ப பிடிக்கும்ண்ணே. அண்ணே உள்ள அண்ணன் நிக்கானே, வாண்ணே. ஏய் கவின், இப்படியே கூட்டு போனா மாட்டிக்கிறோம். பின்வாசல் வழியா போய் போத்திரம் வச்சு குளிப்பாட்டிட்டு நல்ல ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு உள்ள கூட்டு போயிடலாம். யாருமே குளிக்கணும்? ஆ நீதான். வேண்டாண்ணே, நான் அங்க போறேன், நீ குளிய. சொன்னா கேளு, உள்ள வாடா. என்ன கோவப்படுத்த கூடாது சொல்றேன்ல. நான் வர மாட்டேன், நான் என் பொண்டாட்டிக்கிட்ட போறேன். இது கிங்ஸ் அண்ணன் தானா? ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்குதான் நான் இப்படி பாத்திருக்கேன். அண்ணே இதுக்கு முன்னாடி என்ன குடிச்சிருக்கான்? போய் அவளை தொட்டது கூட கிடையாது. வரப்போ அலைவான், அப்ப கூட மோத கூட பார்க்க மாட்டான். ஆனா அண்ணங்க எப்பவும் ரெட்டா இருக்குது. அவன் கோப்பட்டு கோப்பட்டு அப்படி வச்சிருக்கான். சத்தியமா குடிச்சது இல்லையா? இல்லடா, இத்தனை வருஷம் ஆகுது, அது தொட்டது கூட கிடையாது. எனக்கு என்னமோ ஃபர்ஸ்ட் டைம் குடிச்ச மாதிரியே தெரியல. என் செல்ல தம்பி புத்திசாலின்னு நிரூபிச்சுட்டாடா. என்னன்னு அண்ணன் சொல்ல வராளே? நீ என் செல்லண்டா, அண்ணனை பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்ட. அப்படின்னா அவனுக்கு எந்த பழக்கமும் கிடையாது. நீ சத்தம் கட்டாம இருக்க மாட்டா. பெரிய என்ன போய் சொல்றான்டா, பெரிய என்ன ரொம்ப போய் சொல்றான். அப்படின்னா எனி டைம் கண்ணாடி போட்டுட்டாலே தானே, அதுல நீ தெரிஞ்சுக்க வேண்டாம். கிங்ஸ்லேன் அண்ணே என்ன சொல்லு, நான் தொடல மாட்டேன். நீ தானே இதான் பதினொன்றாம் கிளாஸ் படிக்கும்போது தொட்டுட்டியா? பிறகு அது இல்லண்ணே. அவன் தொட்டதெல்லாம் கிடையாது, அவன் சும்மா சொல்லிட்டு இருக்கான். போய் எல்லாம் போய். என் பொண்டாட்டி அழகா சொல்ல பார்த்திருக்கியா? போய் எல்லாம் போய். கிச்சிலி அழகா சொல்லுவா. அந்த பயவுல ஒண்ணுதான் என்னை எப்படின்னு கண்டுபிடிக்கும். அப்படியானே? அந்த பயவலுக்கு மட்டும் எப்படி தெரியுமே தெரியாது பார்த்துக்க. நான் என்னத்தான் நடிச்சாலும் பயவுல ஊதி பறக்கிடுவா. ஊதுங்க ஊதுங்கம்பா, அதுலயே நான் அவுட்டு. வாடா. அப்படியானே? அது மட்டும் இல்லடா, இன்னொரு டெக்னிக் வச்சிருக்கா. என்னன்னு? அன்னைக்கு தான் பயவுல என்ன பாட்டு படிக்க சொல்லும்? புரியலையே. கூமுட்டை குடிச்ச அப்படின்னா ஒழுங்கா பாட்டு படிக்க முடியும். அநியாயத்துக்கு புத்திசாலியா இருப்பா, தப்பிக்க முடியாது. பாட்டு படிக்க சொல்லுவா. என்ன பாட்டு படிக்க சொல்லுவான்னு கேளு. என்ன பாட்டுன்னு? பவகா புத்தகா பவல சோறு எட்டி எருமை பண்ணி வந்து முழு முழுங்க கூப்பிடுங்க கொருத்தி மங்கள கைய மாத்து.
அண்ணே, இது நார்மலா இருந்தாலே படிக்க முடியாத. அதான் கிச்சலிங்க. இந்த எனக்கு அவன் ரொம்ப வருது, நான் போறேன், போயிட்டு வரட்டா? டேய், என் புல்லட் எங்கடா? ஐயோ அண்ணே, ஒழுங்கா வாண்ணே. இப்ப புல்லட்டை கூட உன்னால தூக்க முடியாது, வா. பத்து யானை வந்தாலும் என்னால சமாளிக்க முடியும். டேய், உள்ள போனாலும் கிங்ஸ்லின் கிங்ஸ்லின் தான், புரியுதா? செம்புலிங்கம் செம்புலிங்கம் தான். குடிச்சாலும் குடிக்கட்டாலும் என் மூளை கரெக்டா வேலை செய்யும்.
நான் பொல்லாதவன்.
டேய், நான் பொல்லாதவனுக்கு பொல்லாதவன், வல்லவனுக்கு வல்லவன், எதிலையும் சிறந்தவன்.
நான் பொல்லாதவன், பொய் சொல்லாதவன்.
என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கு என்னாலும் போகாதவன். ஆய், வழிவிடு வழிவிடுடா. டேய், வாய் பத்தி தூக்குடா. அண்ணே, ஏற்கனவே எட்டி மிதிச்சான், இன்னும் தொடர்ந்து அவ்வளவே இல்ல. எப்படி மிதி நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சாவா? எட்டி மிதிச்சு என் தொட நவுண்டு போயிருக்கு. அப்புறமா அண்ணன் தடை விடுறேன். ஆனா ஒண்ணு, இப்ப கூட உன் சிரிப்புல இருக்க கம்பீரம் மட்டும் குறையவே இல்லைண்ணே. உனக்கு நிகர் நீ மட்டும்தானே.
நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன். கைகட்டி வாய் மூடி யார் முன்னும் நான் நின்று ஆதாயம் தேடாதவன், ஆகாயம் போல் வாழ்பவன்.
டேய், உன்னை கிங்ஸ்ல ஜெயிக்கணும்னா அது இப்போ இல்ல, எவனாலையும் எப்பவும் முடியாது. ஏன் எனக்கு பிறந்தது கூட என்ன ஜெயிக்க முடியாது. என்ன நான் செம்புலிங்கம். அண்ணனுக்கு ஏதோ ஒரு மறுபக்கம் இருக்குது. கிங்ஸ்ல எனக்கு நிச்சயமா ஏதோ ஒரு மறுபக்கம் இருக்குது. என்கிட்ட எல்லாரும் மறைக்கிறாங்க. அண்ணன் குடிச்சிருக்கும் போது கூட அவன் கம்பீரம் குறையவே மாட்டேங்குது. எப்ப கூட தெளிவா சொல்லிட்டு போனா. எல்லாரும் என்கிட்ட மறைக்கிறாங்க. இந்த வீட்டுல எல்லாரும் என்கிட்ட எதையோ மறைக்கிறாங்க. அண்ணன் யாரு? அண்ணனோட மறுபக்கம் என்னது? ஏன் செம்புலிங்கம்னு சொன்னா ஏதோ ஏதோ பதறாங்க. அண்ணன் கூட பழைய செம்புலிங்கமா மாறிடாதுன்னு என்னமோ சொன்னானே. என்ன அப்படி கிங்ஸ் எனக்கு என்னதான் மறுபக்கம்? யார் இவரு? யார் இவரு? யார் இவரு? நான் இவரை பத்தி தெரிஞ்சே ஆகணும். ஏன் பெரிய அண்ணன் கூட பயப்படுறா? யார் இவரு? ஆஹா, நானா கேட்டா சத்தியமா இங்க யார் எதுவும் சொல்ல மாட்டாங்க. யார் மூலமா தெரிஞ்சுக்கணுமோ அவங்க மூலம் தெரிஞ்சுக்கிறேன். இசையால மட்டும்தான் கிங்ஸ் என்ன யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஆஹா, இசையை பிடிச்சா மட்டும்தான் முடியும். இசையை வச்சு இந்த செம்புலிங்கம் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அண்ணே இருக்கான், பார்த்துட்டு இல்லை. அண்ணே.
அப்பா வாய் திறக்காதீங்கப்பா.
ஐயோ, இவன் என்ன மறந்துட்டானே, இவன் வேற போட்டு கொடுத்துவானே. கொஞ்ச நேரத்துக்கு அப்பா கிட்ட வராதையா. என்னாச்சு கிங்ஸனுக்கு? ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லண்ணே. உன் ஷர்ட் எங்க? ரொம்ப புழுக்கமா இருந்தது, அதான். சரி உள்ள போ. என்ன சந்தேகப்பட்டுட்டான்டா. அண்ணே ஒண்ணு இல்லண்ணே. சார் இன்னைக்கு நான் ஓரம்ல படுத்துக்கிறேன். படுத்துக்கிறேன். ஐயோ, நான் பெட்டெல்லாம் கிளீன் பண்ணி தரட்டுமானே? வேண்டாம், போச்சு. அண்ணே ஓரமுக்கு நான் போறேன். சரிங்கண்ணே.
எதுக்கு இப்ப பதறீங்க?
அங்க நிறைய ஆதாரம் இருக்குடா. அப்ப எப்படியாவது புடிடா.
ஜானப்பா பத்தி தெரிஞ்சு.
இவன் எனக்கு மேல வெளிச்சலா இருக்கா. ஏதாவது பண்ணுடா. பயப்படாதண்ணே, எல்லா ஆதாரத்தையும் தூக்கிட்டேன். இது எப்படா பண்ண? அது அப்பப்ப வேலையை பார்த்துருவேன். இந்த நிலைமையில கூட ரொம்ப தெளிவா யோசிக்கிறான்.
அப்பா அப்பா
என்னடா?
அம்மா கிட்ட போகணும், அம்மா கிட்ட போகணும்,
என்ன அன்னைக்கு அங்க பாரு அப்பா, அவங்க கிட்ட கேட்டுக்க. பையன் உன்னிட்ட கோத்து விட்டுட்டு போயிட்டானே. என்னடா?
அம்மா கிட்ட போகணும் போகணும்னு சொல்லுவோம்ல.
எனக்கும் ஆசைதான், என்ன செய்ய?
அப்பா
என்னடா மோனே, அப்பா கொஞ்சம் யோசிக்க விடுறா.
என்னப்பா யோசிக்கணும்? அம்மா கிட்ட போகணும்ப்பா.
இவன் கிங்ஸ்னே தான், அவன் கிட்ட இருக்க அப்படியே பிடிவாதம் இவன் கிட்ட இருக்குது. என்னடா கொஞ்சமாவது அப்பா யோசிக்க விடுறா.
சரி வாங்க, அத தள்ளி போய் யோசிப்போம்.
இல்ல என் நேரம்டா. தம்பி மாறா இவெல்லாம். அதானே பார்த்தேன், இந்த வீட்டுக்கு வர ஆண் வரிசை எல்லாம் ஒண்ணு போலதான் இருக்கு. ஆனா ஒண்ணுடா, வீட்டுக்கு மூத்தவனா மட்டும் பொறக்கவே கூடாது.
அப்ப ஏன் நிலைமை?
அடா எங்க அடுத்து ஒண்ணு வரதுக்கு வாய்ப்பே இல்லையே. நாங்களே கடைசி வரைக்கும் முட்டை பயில தான் அலைய போறோம்னு நினைக்க. முதல்ல நீ கடைசி நீ தான் நினைக்க. ஐயோ, முட்டை பயிரெல்லாம் மட்டும் போய் சேர்ந்துடக்கூடாது. ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே. எனக்கு ஒரு மகன் பீரப்பான்.
அவன் என்னை போலவே இருப்பான்.
போதியா, உன் புத்திக்கே எனக்கு பதிலளிக்க முடியல. உன்னே மாதிரி பிறந்துட்டாலும் வேண்டாம்டா. அவன் அது அவன் அம்மா மாதிரி இருக்கட்டும்.
அப்பா
உன் அம்மா ஒண்ணும் குறைஞ்சவெல்லாம் கிடையாது. ஆனா உன்னை கம்பேர் பண்ணும்போது அவ கொஞ்சம் கம்மி தான். உன்னை சமாளிக்கிறதை விட அவளை சமாளிக்கிறது எனக்கு ரொம்ப ஈஸி. உன்ன மாதிரி வேண்டாம்டா, முடியல. அட இவன் கிங்ஸ்னே தான். என்னப்பா, ஒரு கிங்ஸும் ஒரு வீட்டுக்கு போதான். அவனை சமாளிக்கிறது எனக்கு பெருமாடா இருக்குது. இவன் கிங்ஸுக்கு மேல வருவான்னு நினைக்க.
அப்பா அப்பா
வாடா வாடா.
எனக்கு ஒரு தம்பி பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
அது எப்படி ராஜா?
வணக்கம்ப்பா.
வணக்கம் சார். வணக்கம். ஏதோ ஒரு பாட்டு பிடிச்சது, என்ன பாட்டு சார்?
எனக்கு ஒரு தம்பி பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
இல்ல சார், விட்டுருங்க சார். உங்க ஒருத்தரை சமாளிக்கிறதுக்கு நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சார். கடவுளே, நாங்க மூணு பேரும் கடைசி வரைக்கும் முட்டை பையனா தான் இருக்க போறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்க மூணு பேத்துக்கும் சேர்த்து ஒத்தால உன்னை கொடுத்து அனுப்பிட்டாருன்னு நினைக்கிறேன். நீ என்னைக்கு எங்க பெரிய அண்ணங்கிட்ட எங்களை கோத்து விட போறேன்னு தெரியல. டேய், அவர் உன் அப்பா தான், அது உனக்கு நல்லா தெரியும்.
ஆனா அவ தான் என்னை ஏத்துக்க மாட்டேக்காரே.
ஆஹ், அது நீதான் ஏத்துக்க வைக்கணும்.
நானும் பல வழியில முயற்சி பண்ணி பார்த்துட்டேன்.
எனக்கு உண்மையில அஞ்சு வயசு தானா? இல்ல, நீ பிறந்த இடம் அப்படி இல்ல, நீ வாழ்ற இடமும் அப்படி. அப்படித்தான்டா நீ பேசுவ. இங்க பார், உங்க அப்பாவை உன்னை ஏத்துக்க வைக்க வேண்டிய பொறுப்பு உன் பொறுப்பு தான். ஆமா.
அதுக்குத்தான் சொல்றேன், அப்பாக்கு அம்மா இருந்தா தானே என்னை ஏத்துக்குவாங்க.
டேய், அப்பாக்கு பொண்ணு வாசனையும் ஆகாது தெரியுமில்ல?
போங்கப்பா, உங்களுக்கு சமாளிக்கவே தெரியல. உண்மையிலே ரேச்சல் அம்மா சொன்ன மாதிரி நீங்க டம்மி பேசுதான் நினைக்கிறேன்.
ஒண்ணு அடியா வேச்சனே, என் மகன்கிட்ட என்ன டம்மி பீஸ்ல சொல்லி வச்சிருக்க. இங்க தானே வருவ, வா வா. பையன் உள்ள என் மகன்கிட்டயும் என்ன டம்மி பீஸ் சொல்லி வச்சுட்டா, இவனும் என்ன டம்மி பீஸ் சொல்லிட்டு போறான். வாடல இல்ல, இல்ல இல்ல வாடல இல்ல. பேச்சு ஒண்ணும் உளரல அண்ணே, பேச்சு உளரல அண்ணே. சாப்பிட்டீங்களா அண்ணே? தெளிவா வருது. இதே மெயின்டைன் பண்ணிட. ஆமா. டேய் டேய் செம்புலிங்கம், ஸ்டெடியா இருடா. நீ எப்பவுமே ஸ்டெடி தான். ரொம்ப பேசக்கூடாது, குறையா பேசணும். நிறைய பேசினா மாட்டிக்கிடுவேன். அண்ணே சாப்பிட்டீங்களா அண்ணே? மாத்திரை சாப்பிட்டீங்களா அண்ணே? ஆ, கரெக்டா இருக்கு. அண்ணே சாப்பிட்டீங்களா அண்ணே? ஆ, தெளிவா வருது. அண்ணே என்னாச்சு உனக்கு? ஒண்ணு இல்லண்ணே. உன் ஷர்ட் எங்க இருக்கு? நீ ஷர்ட் போட மாட்டேக்கா? ஒரே புழுக்கமா இருக்குண்ணே. மனசுக்கு புழுக்கமா இல்ல உடம்புக்கு புழுக்கமா? அண்ணே அண்ணே மனசுக்கு புழுக்கமா? இல்லண்ணே, தப்பா தான் நினைக்காதீங்கண்ணே. இல்லண்ணே. பொண்ணு வாசனை வேணுமா? அண்ணே இல்ல இல்ல இல்லண்ணே இல்லண்ணே, அப்படிலாம் எதுவும் பேசாதீங்கண்ணே, தாங்கிக்கிட மாட்டேன்னு. என் தம்பி எங்கேயும் விழ மாட்டான்னு நினைக்கிறேன். உன் தம்பிண்ணே, உன் தம்பி சத்தியமா எங்கேயும் விழ மாட்டேன்னு. ஐயோ, பொண்ணு விஷயத்துல விழுந்துட்டேனே. அண்ணன் இப்படி நினைக்கிறதால நடந்துகிட்டேனே. இல்ல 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 இல்ல.
எப்போ எப்போ
என்னடா மவனே
நீங்க கடைசி வரைக்கும் சிங்கிள் தான்ப்பா.
பீதிய கலப்பாதடா.
மொட்டை பையில மொட்டை பையிலன்னு கடைசியில மொட்டை மாடிக்கு வந்துட்டீங்க. போற பக்கம் பார்த்தா கடைசி வரைக்கும் உங்களுக்கு மொட்டை மாடி தான்.
நீ வேற ஏன்டா நம்மள பயமுத்துறதுக்கு வெளியெல்லாம் வேண்டாம்டா.
அம்மா கூட்டிட்டு வரேன் அம்மா கூட்டிட்டு வரேன்னு கடைசி வரைக்கும் கூட்டிட்டே வரல. இதெல்லாம் போற பக்கம் பார்த்தா நீங்க அம்மா கூட்டிட்டு வர மாதிரி தெரியல. எனக்கு அம்மா வேணும்.
எனக்கும் ஆசை தான்டா, ஆனா சுச்சுவேஷன் சரியில்லையே.
சுட்டேஷன் என்னைக்கு சரியா இருக்காது. நாம தான் இப்ப உருவாக்கணும்.
டேய், வயசுக்கு மேல ஐடியா கொடுடா. நாங்களே கடுப்புல இருக்கோம். மொட்டை பையில வந்து மொட்டை மேல வந்து உட்காந்துருக்கேன், கடுப்பா இருக்கு. என் வயசுக்கெல்லாம் புகுந்துலான் இருக்குன்னு இப்படி மொட்டை மேல எங்க அண்ணனுக்கு காவலுக்கு வந்து உட்காந்துருக்கேன். பேர் தான் ரவுடி குடும்பம், ஒரு கிளாஸ் கூட வாயில வைக்க விட மாட்டேங்கானுங்க. என்னடா ரொம்ப தான் சலிச்சுக்கிறத? நீதான் அண்ணனா இருந்ததுக்கு நான் அண்ணனா இருந்திருக்கணும். இதுக்கு ரெண்டு தான் கட்டியிருப்பா அப்படிதானே? அப்படியே ரெச்சில் கெட்ட விட்டுலாம் மறைச்சு பாப்பான்.
எப்பா ஒழுங்கா அம்மா கூட்டிட்டு வந்துருங்க. மூணு அம்மா இருந்தும் ஒரு அம்மா கூட வீட்ல இல்ல.
எங்களுக்கும் தான் ஆசை.
கிங்ஸ் அப்பா
ஏதா யோசிச்சுக்கிட்டாண்டா இருக்க.
ஏன் எப்படி வளரலன்னா? நீங்க சிரிக்காதீங்கப்பா. அம்மா கூட்டிட்டு வாங்கன்னா கூட்டிட்டு வர மாட்டேங்க.
ஏ அப்பாக்கும் ஆசைதான், ஆனா பயம் அண்ணனுக்கு. ஓட்டாதடா. அண்ணன் சரியா சொல்றான். நீ மூத்தம் தானே, ஒரு ஸ்டெப் எடுக்க வேண்டியதானே. ஆஹ் வீர சூரனே நான் கீழே படுத்து கிடக்கான், நான் ஸ்டெப் எடுக்கேன் ஸ்டெப். கேட்டல அண்ணன் என்ன சொல்லி அனுப்பியிருக்கான்னு புழுக்கமானு கேட்டிருக்கான். பொண்ணு வாசனையே வரப்படாதான்.
அப்பா அப்ப கடைசி வரைக்கும் நீங்க அம்மா கூட்டிட்டு வர மாட்டீங்க.
இப்ப இவன் படுத்துற பாடுதான் பெரும் பாடா இருக்கு. அத ஒண்ணுக்கு நாலு அப்பா இருக்கோம்லாடா. விடாண்டா, அம்மா தானே வரும்போது வருவாங்க.
உங்களுக்கு வேணா வேண்டாம், எனக்கு அம்மா வேணும். கிங்ஸ் அப்பா
என்னடா மவனே?
ஸ்கூல்ல எல்லாருக்கும் அம்மாக்குப்பா.
அச்சோ சரிடா சரிடா, அம்மா தானே சீக்கிரம் வருவாங்கடா.
ஸ்கூல்ல எல்லாம் அம்மா தான் வராங்க, எனக்கு என்ன அம்மாவே வரல.
சரிடா கிங்ஸ் ராஜா, அம்மா தானே வருவாங்கடா. டே கிங்ஸ், என்னடா என்ன பண்ண போறோம் யோசிக்கிறேனே.
அப்பா பேசாம ஜான் மாமாக்கு அம்மா வந்துட்டா என்ன?
என்னடா சொன்ன? டேய் என்னடா சொல்றா? டேய் ராஜா என்னடா சொல்ற?
ஆமாப்பா, உங்களுக்கு தானே அம்மா வரக்கூடாது. ஜான் அப்பாக்கு அம்மா வந்துட்டா நல்லா இருக்கும்ல.
அட இந்த யோசனை நமக்கு வராம போச்சுதே. ஏய் அண்ணன் நமக்கே பொண்ணு வாசனை வரக்கூடாதுங்க. அண்ணன் எப்படிடா? அண்ணன் அது பொண்ணை ஏற எடுத்து பாக்குறதாவது. தெருவுல ஒரு பொண்ணு கிடையாது. ஆமாடா, எப்படியோ இசை தப்பி தவறி பழகிட்டு இருக்கா. ஒரு நிமிஷம் அண்ணே, அண்ணே ஒரு நிமிஷம். இசை இசை என்னடா சொல்ல வர?
இசை அம்மா வச்சு பார்க்க வச்சிருவா.
அட அண்ணே, இசைய வச்சு இந்த வார்த்தை சொல்ல வச்சுட்டா என்ன? என்ன வார்த்தை? இசையை எப்படியும் அண்ணன் அப்பா மாதிரி தான் பாக்குறா. ஆமா, அவகிட்ட சொல்லி அம்மா வேணும்னு கேட்க வைப்போம். என்ன சொல்ல வர எனக்கு புரியல. அண்ணே இசை என்ன சொன்னாலும் அண்ணன் கேட்கறான். எங்க இசை தன்னை பழகாம போயிருவாளோ, தாங்கிட்ட பாசமா இருக்காம போயிருவாளோ, தான் கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறான். இப்ப இந்த இசை மட்டும் எனக்கு அம்மா வேணும், அதுவும் உங்களை கல்யாணம் முடிஞ்சுக்கிறவங்க தான் எனக்கு அம்மாவா வேணும்னு ஒரு வார்த்தை விட்டா போதும், அண்ணன் பிடிக்குதோ பிடிக்கலையோ கல்யாணம் தான். ஆனா அதை சொல்லணும்லடா. ஒருவேளை சொல்லிட்டா நடக்கும். ஆனா இசை சொல்லணும்லனே. டேய், நம்மளா அவகிட்ட கெஞ்சணும்னு வச்சுக்கோயேன், சத்தியமா பையன் உள்ள போய் கேட்காது. அப்ப எப்படின்னு அவ கேப்பா? கேக்குற மாதிரி சுச்சுவேஷன் நாம தான்டா உருவாக்கணும்.
அப்பா பொண்ணு பார்க்க கூட்டு போவோம்.
நீ எங்களை பூமிக்கு உரமாக்காம விட மாட்டேன்னு நினைக்க.
இல்லப்பா.
நம்மளாம் நம்ம கையில சொல்ற அளவுக்கு நம்ம மொட்டை பையனா ஆயிட்டோம்டா. காலகாலத்துல கல்யாணம் முடிச்சிருக்கணும். ஏன்டா சொல்ல மாட்டீங்க? உங்களுக்காக என்ன நான் கல்யாணம் பண்ணாம இருந்தேன்? நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் தம்பி மாதிரி என்ன பண்ணுவானுங்கன்னு கல்யாணம் பண்ணாம இருந்தேன். நான் இப்படி இருக்க போய் தானே உங்களுக்கு பக்கம் போலாம். எவனாவது வந்து மோதலனா என்ன? அதுவும் சரிதானே. ஆனா இப்படி வீட்டுல எல்லாரும் மொட்டை பயிலா இருந்தா நாளைக்கு பாக்குறவன் நம்ம தப்பா பாப்பான் பாத்துக்கோங்க.
அடப்பாவிகளா, இந்த மனுஷன் இப்படி போச்சே எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தா நான் செவரேறிலாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு வந்தா பையன் வெளியில மொட்டை மாடியில என்னென்ன பிளான போட்டுக்கிட்டு இருக்கே. இதுக்கு ஹெட்டே இந்த ராஜா குட்டி டெய் முளைச்சு மூணு எல்லாம் விடல, நீ ஐடியா கொடுக்க இவனுக்கு. பாப்போம். எக்கா எக்கா மேல வாக்கா. மாமாவா? மாமா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்திருக்காரு. மேல வாக்கா. ஐயோ ஏறி வாக்கா.
ஏனே இப்ப என்னதான் பண்ணி பண்ண? ஏய், சத்தியமா நாமளா இசைக்கிட்ட போய் சொல்லுன்னு சொன்னா சொல்ல மாட்டா.
ஆமாம்மா, ஏன் என்ன ஓட விட்டு மாமா அடிக்குதுக்கா? ஏன் மாமா கிட்ட பழகுதுன்னு பாக்கீலோ? டேய் கிங்ஸ்னே
ஆனா நீ சொன்ன கேப்பாளனே. உனக்கு அவளை பத்தி தெரியாது. நான் சொன்னாலும் கேட்க மாட்டா. அவளுக்கு என்ன தோணுதோ அதான் செய்வா.
பையன் உள்ள நம்மள நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன். அப்ப நான் சொன்ன இவர் சொன்னாலும் நான் செஞ்சிருவேன். அடப்பாவி பையல, இவனை கூட சேர்ந்து இவன் சரிசம பிளான போடுறானே.
ராஜா சொன்ன மாதிரி அண்ணனுக்கு மட்டும் ஒரு பொண்ணு வந்தாதான் நாமெல்லாம் பாத்துக்கிடுங்க. இல்லைன்னா கடைசி வரைக்கும் முட்டை மாடின்னு சொல்ல வர.
ஐயம்மா வேணும்பா.
ஐயம்மா உம் அதெல்லாம் சரிடா. நீ மத்ததெல்லாம் தெளிவா பேசுற. ஈயலம்மா மட்டும் என்ன உனக்கு வரமாட்டேங்குது? அவனுக்கு ரேல எல்லாம் வரமாட்டேங்குனே. உன தாய்மொழியில நல்லா படிடா. இயல் சொல்லி இயல் அழகான தமிழ் பேருடா. இப்படி கொலை பண்ணி வைக்கிற.
ஐயம்மா
டேய், அவன் என் பொண்டாட்டி, ஒழுங்கா இயல்னு சொல்லி பாத்துக்க. இயல் அம்மா.
ஐயம்மா.
அண்ணன்டா விட்டுடா. அவ கூட வாழதான் முடியல. அவ பேரையாவது கேட்டுக்கிட்டு இருக்க. அதையும் கொலை பண்ணி வச்சிடாத.
ஏக்கா மாமா ரொம்ப பாவுக்கா, நொந்து போயிருக்காருக்கா.
இசை ஞாபகமா இருக்குதே. டேய், நீங்க எங்கேயே இருங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு. டேய், எத்தனை நேரம் தான் அந்த தங்கமும் அடி வாங்குவா, சும்மா இருடா. நான் இசையெல்லாம் பார்க்க போனேனே, காத்தே இல்ல, புழுங்குது. அது அப்படியே காத்தோட்டமா வாக்கிங்க. ஆமாண்ணே, எனக்கு ஒரே புழுக்கமா இருக்கு. நானும் போயிட்டு வரேனே. எனக்கும் தான் ஒரே புழுக்கமா இருக்கு. அப்போ ராஜா யாரு பாப்பா?
அட பாவி பயிலுவலா.
கவின், ஒழுங்கா வீட்டை பத்திரமா பாத்துக்க. ராஜா வேற பார்க்க வேண்டியிருக்கு. எனக்கு ரொம்ப புழுக்கமா காத்தே இல்லாம ஒரு மாதிரி இருக்கு. நான் வாக்கிங் போயிட்டு வரேன். நான் வேணா உனக்கு துணைக்கு வரட்டுமாடா? ஆனா நான் நான் ஷாப் பக்கம் போறேனே. நீ எந்த பக்கம் போனாலும் நான் வரேன்டா. நீ எந்த பக்கம் போனாலும் அந்த பக்கம் எனக்கும் காத்து வீசும் பாத்துக்க. ஏன்னா உன் காத்து பக்கம் தான் என் காத்து இருக்குது, அதுக்கு சொல்ல வந்தேன். ஐயோ ஷாப்ல ஐயோ என் போனை வச்சுட்டு வந்துட்டேன்னு நினைக்க. என்ன நீங்க இங்கே இருங்க, நான் என் போனை வச்சுட்டு வந்துட்டேன்னு நினைக்க. போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அதான் டேவிட் மாமா கிட்ட சொன்னா எடுத்துட்டு வந்துருவாங்களேப்பா.
ஐயா அண்ணன் பித்த வைரமே சூப்பர்டா. எனக்கு ஒண்ணு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சுடா.
என்னப்பா?
வேற என்ன, கடைசி வரைக்கும் நீ ஒத்த கட்டு தான் பாத்துக்க. இவன் தம்பி எல்லாம் வரவிட மாட்டான்னு நினைக்க.
அக்கா இவனுங்க அண்ணன் தம்பி மாதிரி அக்கா பேசுறானுங்க.
டேய், நீ கடைசி வரைக்கும் அண்ணனும் நீயே தம்பியும் நீயே வாழ போற, பாத்துக்கிட்டே இரு. அண்ணன் போயிட்டு வரட்டும்டா.
அட பாவிகளா. அக்கா இதுக்கு மேல காது கொடுத்து கேட்க முடியாது, நான் இறங்குவேன்க்கா. இவனுடைய உண்மையான சீர்வு இப்பதானே தெரிஞ்சிருக்குதே. வெளியில வரும்போது அண்ணன் தம்பி ஏதோ வெறப்பு அழுதானுங்க. நைட்டு மொட்டை மாடியில இவனுங்க பேசுற பேச்ச பாரு.
டேய் கிங்ஸ் ராஜா, எங்க அண்ணன் பெத்த வைரமே. டேய் உனக்கு தம்பி வேணுமா பாப்பா வேணுமா?
எனக்கு எப்பவுமே தம்பி தான்ப்பா.
என் ஆசைதான் இவன் ஆசையும்.
சேச்சே, இதுக்கு மேல ஒண்ணு கேட்டப்படாது. ஏக்க என்ன அப்படியே இறக்கு.
இசை நீ என்னங்க
பாங்க, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். பையன் உள்ள ஒரு மார்க்கமா போச்சுதே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பயந்துகிட்டு செவலாம் ஏறி குதிச்சு வந்தா அண்ணன் தம்பி மாதிரியா பேசிட்டு இருக்கீங்க.
இவன் இன்னைக்கு கேட்டதுக்கே இப்படி பதறுதா? நாங்க இதோட பயங்கரமா பேசுவோமே. இதுக்கே சாக்கா இப்படி? ஆமா நீ மட்டும் வந்திருக்கியா?
எங்க அக்கா வந்திருக்கா.
அத்தா வந்திருக்காளா? அத்தை இன்னைக்கு எனக்கு உண்டுல நக்கிடுவாள. டே கிங்சன், எனக்கு ரொம்ப துக்கு துக்கமா வருது, நான் கிளம்புறேன்.
நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா எங்க அக்கா கொலகாரியா மாறிடுவாங்க.
தூக்கமா அது தூக்கம். யாராவது தூங்க ஆசைப்படுவாங்களா? டே கிங்ஸின் எனக்கு கேட்டதுடா. விடுனே இசைங்க வா பாப்போம்.
கொன்னுல கொன்னு.
வாடி.
அம்மா, இந்த முகத்தை பவ்யமா வச்சுக்கிட்டு ஒரு பாட்டு படிப்பிய படி பாப்போம். அம்மா நீயே, அப்பா நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வம் நீயே. எங்க கிட்ட தள்ளி வாயே.
ராஜாவை கொஞ்சம்னா நீ தான் கிட்ட தள்ளி வரணும். இல்லடா ராஜா.
நீங்க எதுக்கு கூப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியாது.
டேய் ராஜா, நீ கடைசி வரைக்கும் சிங்கிள் தான்டா.
இக்கா அதுல ஒரு கல்லு கிடந்ததுல அதை கொஞ்சம் எடு.
என்ன ஓடிரு. பாத்து மேல ஏறி வாடி. அதுல ஏறி இப்படி இருந்தீங்களா? பாத்து ஏறி வா.
நான் ஒண்ணும் வரல.
வா, கீழே விழுந்துடாத, மேல வா.
இதான் உங்க பாசம்.
அவன் எந்திக்க முடியாம கிடக்கான், நீ வேற மேல ஏறி வா. பாத்து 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 வா.
பையனை எந்திக்க முடியாம கிடக்கா.
அண்ணா அடிச்சடிக்கு இன்னும் ரெண்டு நாளைக்கு எந்திக்க முடியாது. இல்லைன்னா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி படுத்து கிடப்பாராங்க.
நீங்க ரெண்டு பேரும் காவலுக்கு, நீங்க மூணு பேரும் காவலுக்கு. அம்மா வேண்டாடா, உன்னை குட்டி புள்ள நினைச்சு தப்பா போச்சு.
ஆமா, எப்பவும் இவனையும் சேர்த்து சிரிப்பிலாங்க.
மொத அவன் தானே வந்து நிப்பான்.
அப்பா, இந்த பையன் இவ்வளவு வளைச்சலா இருக்கான்னு இப்பதானே தெரியுது.
ஆ பாத்தாடி அண்ணே, அவனை மேல தூக்கு. இசை இரு, நான் வரேன்.
இல்ல மாமா, நான் கிளம்புறேன். இந்த பையன் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க வந்தேன். சரிங்க மாமா, நான் கிளம்புறேன்.
வேணாம் வேண்டாம், நைட்டு ஒத்தையில போகக்கூடாது. மேல வா வா,
அக்காவும் இருக்கா.
மேல வர சொல்லி.
அக்கா இதுல ஏறிக்கிட மாட்டா. நான் துருதுன்னு வரனால ஏறிட்டேன். அக்கா இதெல்லாம் பழக்கம் இல்ல.
அண்ணே அண்ணன் தூங்கிட்டான்ல? தூங்கிருப்பான்னு நினைக்கிறேன். சரி, உன் வாசலியா கூட்டு வந்துருந்தேன். அண்ணன் பார்த்துட்டா? இல்ல, அண்ணன் தூங்கிருப்பான். இசை கீழே நில்லு, நான் அப்படி கூடி வரேன்.
சரிங்க மாமா.
டேய் கவின், வீட்டுல வாட்ச்மேன் இருந்தா அண்ணன் கிட்ட இது சொல்லிடக்கூடாது. சரி, நான் சீக்கிரம் கொடுத்துட்டு வரேன். சரி, இந்த பாரு, அவன் வந்ததுக்கு அப்புறம் பார்த்து வீட்டுல கொண்டு விட்டு வந்துரு. நைட்டா ஒத்தில போக வேண்டாம். அதை எப்படி ஒத்தில அனுப்புவேன்? நான் பார்த்தோன்னே அனுப்பி வச்சிருந்தேனே. அவன் எனக்கு என்னாச்சோ ஏதாச்சும் பயத்துல வந்திருக்கா. எவ்வளவு பயம் இருந்தா பார்க்க வந்திருப்பா. சரி, சீக்கிரமா வீட்டுல கொண்டு விட்டுருந்தேன். ஆ சரிங்க அண்ணே. கிங்ஸன் ஏன் அப்படி நடந்துக்கிட்டான்? ஏன் அப்படி நடந்துக்கிட்டான்? அவன் என்னைக்குமே தன்னை கட்டுப்பாட வைக்கக்கூடியவன். என்னை கட்டுப்பாட்டை மீறிட்டானா என்ன? இல்ல, என் தம்பி கட்டுப்பாடு மீற மாட்டான். அது என்னது? என்னண்ணே ஏன் பதட்டமா வரீங்க? இல்லடா, அண்ணன் என் ரூம்ல தான் தூங்க போறேன்னு சொன்னா எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டேன். ஆனா என் ரூம்ல அண்ணன் இல்லையே. கிங்ஸ் என்ன ரூம்ல படுத்திருக்கானா என்னமோ? இல்லடா, அந்த வீட்டுக்கு போகல. அண்ணன் இந்த வீட்டுல ரூம்ல நான் பார்த்தேனே. என்னன்னு சொல்ற? ஆமாடா, கிங்ஸிலும் இந்த வீட்டுக்கு தான் வந்து பார்த்தானா. நாமெல்லாம் இங்க இருக்கும்போது அண்ணன் அந்த வீட்டுக்கு போக மாட்டான். அண்ணனும் இங்கதான் இருந்தான். அது மட்டும் இல்ல, கிங்ஸன் ரூம்லயும் பார்த்துட்டு வந்தேன். அங்க அண்ணன் இல்ல. என்னன்னு சொல்ற? சரி விடு, ஒரு ரூம்ல படுத்திருக்கானா என்னமோ. அண்ணன் அண்ணன் அது வந்து என்னடா அது வந்து இருங்க என்ன நிறைய எவிடன்ஸ் இருக்குண்ணே என் ரூமுக்குள்ள. என்னடா உளறிக்கிட்டு இருக்க? நான் சின்ன பையன், என் ரூமுக்குள்ள அண்ணன் ஒரு கிழமை வரமாட்டானு ஏகப்பட்ட எவிடன்ஸ் என் ரூமுக்குள்ள வச்சிருக்கேன்னு. கிங்ஸ் அன்னைக்கு எல்லாத்தையும் தூக்கி குடோன்ல கொண்டு வையின்னு சொன்னா சொல்லலையா? கொண்டு போகதானே எடுத்த. அப்புறமா என் ரூமுக்கு தான் யாரும் வரமாட்டாங்களேன்னு அங்க கொண்டு வச்சுட்டேனே. ஓலி மொட்டைச்சதே. அண்ணன் செம்மலிங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு என்ன கொன்னுருவானே. அண்ணன் என்ன தம்பின்னு கூட பார்க்க மாட்டான், கொன்னுருவானு.